வாங்க பயணிக்கலாமின் மார்கழி மாத சிறப்பு பதிவு. இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள். ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு நோற்று ரங்கமன்னாருடன் இரண்டரக் கலந்த திருநாள் இன்று. வாரணம் ஆயிரம் சூழ வந்து அந்த நாரணன் நம்பியின் கைத்தலம் பற்ற கனவு கண்டவள் கோதை. பாலுண்ணாமல் நெய்யுண்ணாமல் தனக்கானதை எல்லாம் துறந்து கடுமையான நோன்பு மேற்கொண்டு அரங்கனை மட்டுமே மனதில் வைத்து இந்த மார்கழியை கழித்தாள். தன்னை இறைவன் ஏற்றுக்கொண்டால் அவர் போன்று இனிமையாக இருக்கக்கூடிய அக்கார அடிசலை நைவேத்தியமாக படைப்பதாக மனதார வேண்டினாள் ஆண்டாள். அவளது தூய அன்பிலும் அவள் பாடிய தமிழ் பாசுரங்களிலும் மகிழ்ந்த திருமால் கோதையை தன்னவளாக ஆக்கிக் கொண்டார். அந்த நாள்தான் கூடாரவல்லி திருநாள். இன்று வைணவ திருத்தலங்களில் பெரிய கொண்டாட்டமே நடைபெறும். பாவை நோன்பு நோற்கும் பெண்கள் இன்று திருமாலையும் ஆண்டாளையும் தரிசித்து மனதார வேண்டினால் வரன் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கை. பெருமாள் தன்னை ஏற்றுக்கொண்டால் அவருக்கு அக்கார அடிசல் தருவதாக ஆண்டாள் வேண்டியிருந்தாள் இல்லையா? ஸ்ரீரங்கநாதருடன் அவள் ஐக்கியமான பிறகு அந்த வேண்டுதல் நிறைவேறாமலேயே இருந்தது. இதை அறிந்த ராமானுஜர் ஆண்டாளின் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு மதுரை திருமாலிருஞ்சோலை அழகருக்கு அக்கார அடிசலை நைவேத்தியமாக படைத்து வணங்கிவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளிடம் இந்த விஷயத்தை சொல்லி வணங்கி நின்றார். அப்பொழுது வாரும் என் அண்ணலே என்ற ஒரு அசரீரி ஒலித்ததாம். ராமானுஜர் தன்னை விட இளையவராக இருந்தாலும் தான் செய்ய நினைத்ததை அவர் செய்து முடித்ததால் ஆண்டாள் அவரை அண்ணனாகவே பாவித்தார். இந்த நிகழ்விற்கு பிறகு கூடாரவல்லி திருநாளில் அக்கார அடிசல் நைவேத்தியமாக திருமாலுக்கு படைக்கப்படுகிறது. கண்ணன் நிச்சயம் தன்னை ஆட்கொள்வான் என்று நம்பிக்கையோடு நோன்பு இருந்தவள் ஆண்டாள். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்மறை தீர்ப்பு. கோவிந்தனை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அவனும் நம்மை ஏற்றுக்கொள்வான் என்பதற்கு சான்றான கூடாரவல்லி நாளில் அவனை வேண்டி நன்மைகள் பெறுவோம்.